Hi friends, welcome back to our channel. Friends, நம்ம சேனலை இப்போ நம்ம பார்க்க போகிறது Egg rice வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், எக் ரைஸுக்கு நான் வந்து பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி வந்து ஒன்று சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை, காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் 2 எடுத்துருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் சின்ன துண்டு பட்டை, கிராம்பு 1, அப்புறம் பிரியாணி இலை எவ்வளோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக பொரிஞ்சதும் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, காரத்துக்கு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் வதங்கிறதுக்காண்டி கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதும் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் வதங்கினதும் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் 1 மினிட் கொஞ்சம் வதங்கினதும் நம்ம வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு நான் வந்து மறுபடியும் மிளகாய்த்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து ஜீரகத்தூள் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலாத்தூள் வந்து கொஞ்சமாக வதங்கினதும் நம்ம வந்து 2 முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. முட்டை வந்து ஆட் பண்ணிவிட்டு முட்டைக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மிளகுத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க, 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிவிட்டு முட்டை வந்து கொஞ்சம் வேக விடுங்க. நல்லா வெந்ததும் கொஞ்சம் வெந்த பிறகு நம்ம வந்து அந்த முட்டையை வந்து கிண்டி விட்டுறலாம். கிண்டி விட்டுட்டு நம்ம வந்து ஆனியன் தக்காளி கூட அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறலாம்.
முட்டை, வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதும் நான் வந்து ஆல்ரெடி ரைஸ் வந்து வடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். நான் நார்மல் ரைஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வேணாலும் பாஸ்மதி ரைஸு யூஸ் பண்ணாலும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸையும் அது கூட சேர்த்து ஆட் பண்ணி நல்லா கிண்டிட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லியில் தூவிக்கோங்க. நான் கொத்தமல்லியில் என்கிட்ட இல்லாதனால போடலை. நீங்கள் வந்து கொத்தமல்லியில் ஆட் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து Egg rice வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு சுவையான Egg rice ready ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு புது ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.